திருப்பாவை பாசுரம் இரண்டு.
வையத்து வாழ்வீர்கள் நாமும் நம் பாவைக்கு செய்யும் கிரிசைகள் கேளீரோ. பாற்கடலுள் பையத் துயின்ற பரமனடிப்பாடி நெய்யுண்ணோம் பாலுண்ணோம் நாட்காலே நீராடி மையிட்டு எழுதோம் மலரிட்டு நாம் முடியோம் செய்யாதன செய்யோம் தீக்குறளை சென்றோதோம் ஐயமும் பிச்சையும் மாந்தனையும் கை காட்டி உய்யுமாறெண்ணி உகந்தேலோரெம்பாவாய்.
முதல் பாசுரத்துல ஆண்டாள் கூட்டு பிரார்த்தனையை பத்தி அவ்வளோ அழகா சொல்லியிருப்பாங்க. இந்த இரண்டாவது பாசுரத்துல பாவை நோன்பு எப்படி நோக்கணும், எப்படி இந்த விரதத்தை நாம கடைபிடிக்கணும் அப்படின்றத ரொம்ப அழகா சொல்லியிருப்பாங்க. இந்த நோன்பு நோக்கிறவங்க நெய் உண்ணக்கூடாது, பால் உண்ணக்கூடாது, காலையிலேயே நீராடணும், ஆனா நமக்கான அலங்காரம் எதுவும் பண்ணிக்க கூடாதுன்றாங்க. ஒரு பெண் அப்படின்னாலே பூ வச்சு கண்ணுக்கு மையிட்டு தன்னை அலங்காரம் பண்ணிப்பாங்க. அது எல்லாமே இந்த பாவை நோன்பு நோக்கிற காலத்துல வேண்டாம் அப்படிங்கிறாங்க ஆண்டாள். ஏன்னா பெருமாளுடைய திருவடி அந்த சிந்தனை தவிர நமக்கு வேற எதுவுமே வேண்டாம். அதை விட ஒரு பெரிய சபதம் ஒண்ணு எடுக்க சொல்றாங்க. என்ன அப்படின்னா, யாருக்குமே தீங்கு விளைவிக்கக்கூடிய சொற்களை பேசக்கூடாது, ஒவ்வொரு இடமா போய் புறம் பேசக்கூடாதுன்றதையும் இந்த பாசுரத்துல ஆண்டாள் சொல்றாங்க.
ஒரு செயல்ல வெற்றி பெறணும்னா கட்டுப்பாடு ரொம்ப அவசியம். வாயை கட்டி போட்டா மனசு கட்டுப்படும், மனசு கட்டுப்பட்டா கடவுள் கண்ணுக்கு தெரிவான். அதனாலதான் பாவை நோன்பின் போது நெய், பால் இதெல்லாம் தவிர்த்து உடம்ப காப்பாத்தி வச்சுக்கணும். தீய சொற்களை பேசக்கூடாது, தீய செயல்களை செய்யக்கூடாது, மனசை சுத்தமாக்கணும் அப்படிங்கிறத கடமையாவே வைக்கிறா ஆண்டாள்.
நாளை காலை பாசுரம் மூன்றோட உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.